எல்லாம் நலமுடனே எல்லோர் இதயத்திலும் பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. ஏழைகளின் பிள்ளைகளும் படித்திடவே இலவச கல்வி தந்த முதல் மனிதர். படிக்கும் பிள்ளைகளின் பசியும் போக்கிடவே, படிக்கும் பிள்ளைகளின் பசியும் போக்கிடவே மதிய உணவு தந்த காமராஜா எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. தமிழ்நாட்டின் பொற்காலம் அவர் ஆட்சி, ஒன்பது அணைகளும் என்றும் சாட்சி. பசுமை புரட்சியிலும் தொழில்துறை வளர்ச்சியிலும், பசுமை புரட்சியிலும் தொழில்துறை வளர்ச்சியிலும் முன்னேற்றம் காண செய்த காமராஜா எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. காமராஜா எங்கள் காமராஜா, காமராஜா எங்கள் காமராஜா.
செல்வி ஆருசிக்கு இன்றைய சிறப்பு விருந்தினர் கதராடை வழங்கி கௌரவிக்கிறார்கள். நமது குற்றாலம் ரோட்டரி கிளப் எலைட்டினுடைய பட்டய தலைவர் திரு கனகசபை அவர்கள் ரொட்டேரியன் அவர்களது குழு சார்பாகவும் அவர் தன்னுடைய சார்பாகவும் ஐநூறு ரூபாய் பொற்காசுகள் வழங்கி கௌரவிக்கிறார். உண்மையிலேயே அவருடைய குரலில் உயிரோட்டம், செய்திகள் சமூக அக்கறையோடு இருந்தது. ரோட்டரி தலைவர் அவர்கள் அவர்களுக்கு இந்த ஒரு மலர் செடியும் அந்த குழந்தைக்கு பரிசாக வழங்கப்படுகிறது. ஐயா மாரிபுசா எஸ் என்ச் நீங்க போட்டோக்கு பரிசு வழங்கி நன்றி. அடுத்து வாங்க, கல்ச்சுரல் வாங்க.